நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கைக்கறவை மாடு பிரம்மாண்டமான சைஸுங்க. நல்ல ஹெவி சைஸு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறு பல்லுங்க. இன்னும் செனை இல்லை. ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் தாராளமாக கறந்துக்கலாம். நல்ல ஹெவி சைஸு. இது வந்து தஞ்சாவூருக்கு போகுதுங்க. கைக்கறவை மாடு வந்து பல்லு பாக்கியில் எடுத்துருக்கோங்க. நல்ல பெருங்கூட்டுங்க. இங்க பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. நல்ல ஹைட் வெயிட்டுங்க. நல்ல தெளிவானது. இது வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. நல்ல பெரும் கைக்கறவைங்க. இது சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா தாராளமாக போகும். யாருமே எந்த கேரி இல்லாத அளவுக்கு தான் போகுங்க. குறைங்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு பெருங்கூட்டு கிடையாதுங்க கைக்கறவை. அதே மாதிரி இந்த கிடேரி பாருங்க, இது வந்து பல்லு போடல இன்னும். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இது வந்து கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி வேணும்னு கேட்டாங்க தஞ்சாவூருக்கு. தஞ்சாவூருக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல தெளிவான பிரீடுங்க. கை கால்லாம் பாருங்கள், நல்ல கை கால் ஊக்கம் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா இது சென பருவத்தில் இருக்குங்க. நல்ல தெளிவான கிடாரி. இந்த மாதிரி கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க. இந்த தம்பிக்கு தாங்க எடுத்திருக்கு இந்த கைக்கறவையும் கிடேரியும்.